ஹலோ மக்களே, நம்ம ஊர் பாட்டிகளோட காதுகளில் பாம்படம் பார்த்துருப்பீங்க. அந்த பாம்படத்தோட அமைப்பின் அர்த்தம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? வாங்க சொல்கிறேன். பாம்படம் அல்லது தண்டட்டின்னு சொல்கிற இந்த அணிகலன் தமிழ்நாடு மற்றும் கேரளா போன்ற தென்னிந்திய மாநிலங்களில் அதிகமாக அணியக்கூடிய காதணியாக இருந்திருக்கு. இந்த பாம்படத்தோட அமைப்பு 2 பந்துகள், 2 கைப்பிடிகள், 2 சதுரத்தண்டு மற்றும் ஒரு நாக்கு அப்படின்னு எல்லாம் சேர்ந்து ஒன்றா இணைக்கப்பட்ட ஒரு பாம்பு பேட்டை போன்ற அமைப்போடு இருக்குன்னு சொல்லப்படுது. இது ஒவ்வொன்றத்தோட எடையும் 50 கிராம் எடையோட தான் இருக்குமா. இந்த பாம்படத்தோட எடை தான் காது மாடல பெருசாக்கும்னு சொல்றாங்க. தமிழ்ல பாம்படம் அப்படின்னா பாம்பின் பேட்டை அல்லது பாம்பின் பாதம் அப்படின்னு பொருளாம். இந்த காதணியோட வடிவம் ஒரு நாகப்பாம்பு முட்டையிடுவதை குறிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அரைவட்டங்கள் பாம்பின் தொப்பியையும் பெரிய பந்துகள் முட்டைகளையும் பிரமிட் வடிவ துண்டு விலை மதிப்பில்லாத நகையையும் குறிக்கும். பாம்பினை பாதுகாப்பாகவும் பாம்பு கருவுறுதலை அதிர்ஷ்டத்தோடும் தொடர்பு படுத்தி இந்த டிசைனா பண்ணியிருக்காங்க. இந்த பாம்படத்தை உங்க பாட்டியும் போட்டிருந்தாங்க அப்படின்னா லைக் பண்ணுங்க. மேலும் இது மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களுக்கு நம்ம youtube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.